நான் கவனப்படுத்த விரும்பும் இன்னொரு விஷயம் ட்ராமா. வாழ்க்கை என்பதே காயங்களால் ஆனது. காயப்படுதலும் காயப்படுத்துவதும் வாழ்வின் இயல்பு. வலி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது. ஆனால் ஒருவரால் எவ்வளவுதான் வலியை தாங்கிக்க முடியும்? யார் யாரை காயப்படுத்துறது, எதற்கு காயப்படுத்துறதுங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சம்பந்தம் இருக்கணும். இன்றைக்கு நம்ம பலரும் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம பிறந்த இடத்த விட்டு வேறு ஊரில், வேறு மாநிலத்தில், வேறு நாட்டில், முகம் தெரியாத நான் மனிதர்களுக்கிடையே, மொழி தெரியாத இடத்துல, புதிய பண்பாடு, புதுவிதமான வாழ்க்கை முறை, இந்த நிலையில தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் நம்மளுக்குள்ள ஏற்கனவே துக்கம் இருந்தது, வலி இருந்தது அப்படின்னா, நாம் சரியாக நம்ம வாழ்க்கையை வாழ முடியாது. ஏன்னா நாம் நமக்கு உள்ள என்ன இருக்கோ அதை வெளியில் ப்ரொஜெக்ட் பண்ணி தான் நம்ம வாழ்கிறோம். நாம் வெளியில் என்ன பார்க்குறோங்கிறது நமக்குள்ள என்ன இருக்கோ அதோட பிரதிபலிப்பு தான். நமக்குள்ள துக்கம் இருந்ததுன்னா நம்ம வாழ்க்கையை ஒன்று எதிர்மறையாக பார்ப்போம், இல்லைன்னா மிகவும் நேர்மறையாக பார்ப்போம். அதாவது வாழ்க்கையே துக்கம், எல்லோருமே சுயநலமிகள்னு சொல்லிட்டு நம்மளை வாழ்க்கையிலிருந்து துண்டிச்சிட்டு தனியாக வாழ துவங்குவோம். இல்லை கோபம், பொறாமை இதையெல்லாம் வெளிப்படுத்தி வன்முறையாக வன்முறையில் இறங்கி மற்றவர்களையும் காயப்படுத்தி வாழ்வோம். இல்லாட்டி எல்லோருமே நல்லவர்கள், நமக்கு தான் ஒன்றும் தெரியாது, நாம தான் முட்டாள் அப்படிங்கிற எண்ணத்தில் மற்றவர்களை அண்டி அவர்களுடைய தயவில் வாழ முயற்சிப்போம். ஏன்னா முன்னரே சொன்ன மாதிரி நம்ம வலி இல்லாமல் வளர்ச்சி கிடையாது. வளர்ச்சிங்கிறத என்ன? நாம் யாராக இருக்கோமோ அதில் இருந்து மாறி வேறொருவராக மாறுவது. நம்முடைய ஒரு பகுதி மாறுது, பெரும்பகுதி மாறாமல் இருக்கு. அந்த மாற்றம், அந்த வளர்ச்சி வந்து இயல்பாக நடக்கணும். ஒரு மரம் வளருது, ஒரு செடி வளருதுன்னா அது இயல்பாக வளரணும். மேபி அதுக்கு உரம் போடலாம், நிறைய தண்ணி ஊற்றி வெயில் நிறைய இருக்கிற இடத்துல வச்சா இன்னும் வேகமாக வளரலாம். ஆனால் அதை நம்ம காயப்படுத்திக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, அதை வந்து வெட்டி அதை ஏதாவது வெயிட்டு வச்சு அது மேலே இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம்னா அதோட வளர்ச்சி எப்படி இருக்கும்? கோணலும் மாணலுமா இருக்கும் இல்லையா? ஒரு முதுகெலும்பு இல்லாமல் உறுதியற்ற கொடி போல் அது வளரும். அதை போல தான் நம்மில் பலரும் இருக்கும். ஏன்னா இந்த ட்ராமாங்கிறது நம்மை கடந்தது. அதாவது எபிஜெனட்டிக்ஸில் அந்த பதிவில் விளக்கியிருக்கேன். நாம் உணரும் துக்கம் வந்து மரபணு மூலமாக கடத்தப்படுவது. நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வாழ்க்கை எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி புரிந்து கொண்டாங்க, எப்படி எதிர்கொண்டாங்கங்கிறதுக்கான விளைவு நம்மிலும் வெளிப்படும். ஸோ நாம் உணரும் துக்கம் வந்து நம்மை கடந்ததாகவும் இருக்கலாம். இப்போ இதை குறித்த புரிதல் நமக்கு வேணும். அதன் அடிப்படையில் தான் நான் துக்கத்தை மூணு விதங்களாக பிரிக்கிறேன். நாம உருவாக்கி கொள்ளும் துக்கம், பிறர் உருவாக்கும் துக்கம், இரண்டையும் கடந்த துக்கம்ங்கிறது. ஸோ நம்மளுக்கு உருவாகிற துக்கம் என்னது, அது ஏன் உருவாச்சு, அது நமக்குள்ளே ஏன் இருக்குங்கிற புரிதல் நமக்கு வேணும். இதில் ட்ராமாங்கிறது ஒரு நுட்பமான சிக்கல். ஏன்னா நம்ம எதிர்பாராத இடத்துல தாக்கப்படும் போது, நம்ம மிகவும் நம்பி இருக்கும் ஒருவர் நம்மளை காயப்படுத்தும் போது நம்மளால் எப்படி எதிர்வினை செய்வதுன்னு புரியாது. அதை ஏற்றுக்கொள்ளவும் முடியாது. நம்ம பலரால் அதை எதிர்த்து போராடவும் தெரியாது. உள்ளுக்குள்ளே அந்த காயத்தை ஒளிச்சு வச்சுக்கிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி, ஒன்றும் நடக்காத மாதிரி சமாளிக்க தான் பார்ப்போம். ஏன்னா நல்லா எல்லோருக்குமே நம்ம வாழ்க்கையை வாழ்ந்தாகணும், நமக்காக வேற யாரும் வாழ முடியாது. அப்போது யார்கிட்ட போய் சொல்ல முடியும் இதையெல்லாம்? உண்மையை சொல்லப்போனால் சிலர் வந்து உருவாக்கும் துக்கத்தை வெளியில் சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க. இது பெண்களுக்கு நன்றாகவே புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா பிறர் வந்து அவங்கள காமத்தின் கோணத்தில் அழுகும்போது அவங்களுக்குள்ள எவ்வளவு காயம் ஏற்படும், அதை எப்படி அவங்க வெளிப்படுத்தி கொள்ள முடியும்? பெண்கள் வந்து அவங்க வாழ்க்கை மிகவும் துக்ககரமாக இருக்குது அப்படின்னா அதற்கு ட்ராமா மிக முக்கியமான ஒரு காரணம். பொதுவாக ட்ராமா நிகழும்போது நாம் மூன்று விதத்தில் அதுக்கு எதிர்வினை செய்ய முயல்வோம். ஆங்கிலத்தில் அதை வந்து ஃபைட், ஃப்ளைட் ஆர் ஃப்ரீஸ்னு சொல்லுவாங்க. ஃபைட்டுனா எதிர்த்து சண்டை போடுவது, ஃப்ளைட்டுனா ஓடி போகிறது, ஃப்ரீஸ்னா உறைந்து போவது. இப்போது நம்ம ஒரு பொது இடத்துல ஒரு ட்ராமா நிகழுது, யாராவது ஒருத்தர் நம்மளை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அங்கே வந்து நம்ம ஓடி போயிடலாம், அந்த இடத்த விட்டு நகர்ந்துடலாம். அதே சமயம் நம்மளை விட அவங்க வந்து தகுதி குறைவானவங்க அப்படின்னா எதிர்த்து சண்டை போட முயற்சிக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே நமக்கு நெருங்கியவர்கள், நமக்கு நன்கு அறிமுகமானவர்கள் நம்மளை காயப்படுத்தும் போது இது எதையுமே செய்ய தோணாது, அப்படியே உறைஞ்சு போயிடுவோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, நம்முடைய ஆழ் மனதின் ஒரு பகுதி, நான் இதை வந்து அகம்னு சொல்கிறேன், ஆங்கிலத்தில் சைக்கின்னு சொல்லுவாங்க. அது வந்து இன்னும் பெரியது, மனம்ங்கிறத காட்டிலும் அது இன்னும் பெரியது. அந்த சைக்கியோட ஒரு பகுதி வந்து காயம்பட்டு உறைந்து போய்விடும்.
அந்த காயம் உள்ளுக்குள்ள அப்படியே இருக்கும். நம்ம என்ன பண்ணுவோம்னா, அந்த காயத்த சுத்தி ஒரு சிப்பிக்குள்ள மண் துகள் புகுந்தா அத எப்படி வந்து முத்தா மாத்துதோ, அதே மாரி அந்த காயத்த உள்ள வச்சு, அத சுத்தி ஏதாவது கதைகள உருவாக்கி, இல்ல அவருக்கு ஏதோ கோவம், அதனால தான் அப்படி பேசிட்டாரு. அதுக்கு என்ன பண்றது? என் மேலேயும் தப்பு இருக்கு. இன்னொரு நாள் பார்த்துக்கலாம். இப்படியும் ஏதாவது நம்மளுக்குள்ளேயே சால்ஜாப்பு சொல்லி சமாளிச்சு வாழ தான் முயல்வோம். இத வந்து உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வாழ முடியாது. ஏன்னா, ஒரு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன காயம் இருந்தாலே, அத வெளியில நம்ம உலகை பார்க்கும் விதமே மாறிடும். அப்போ காயங்கள் உள்ளுக்குள்ள அதிகரிக்க அதிகரிக்க நாம வாழ்க்கைய வாழும் விதமே சிக்கலுக்குள்ளாகிடும். நம்மால இயல்பான வாழ்க்கைய வாழ முடியாது. ஒரு சாதாரண மனிதரா சமூகத்தில் செயல்பட முடியாது. இப்ப இன்றைக்கு உலகத்தை கவனிச்சு பார்த்தீங்கன்னா, பெரும் பிரச்சனைகள் பலர் உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா, அவங்களுக்குள்ள இருக்கிற துக்கம் தான் அதுக்கு காரணம். அத வந்து அவங்கள மீறி அத செயல்பட வைக்குது. இத குறித்த புரிதல் வந்து நம்மளுக்கு யாருக்குமே இல்ல. ஏன்னா, இது வந்து வாழ்வின் இயல்பு, இதுதான் எதார்த்தம்னு நம்மளுக்கு சொல்லிக் குடுக்கப்பட்டிருக்கு. நம்ம தான் சமாளிச்சு போணும், பொறுத்து போணுங்கிற மாரி தான் நம்மளுக்கு கற்பிக்கப்பட்டிருக்கு. ஆனா, அது சரி கிடையாது. ஏன்னா, எல்லா மனிதர்களுமே சமமான உரிமை கொண்டவர்கள் தான். நம்ம எல்லோருக்குமே தனித்துவம் இருக்கும். அதே சமயம் எல்லோருக்கும் வாழும் உரிமை உள்ளது. எல்லோரும் ஒரே உலகத்துல தான் வாழ்றோம். எல்லோரும் ஒரே காலகட்டத்துல தான் வாழ்றோம். அதனால உலகத்துல யாரும் உயர்ந்தவர்களோ, தாழ்ந்தவர்களோ கிடையாது. ஆனா, இயல்பு வாழ்க்கையில அப்படி எல்லோருமே புரிந்து கொண்டு வாழ்வது கிடையாது. ஸோ, இந்த சிக்கல் எல்லோருமே எதிர்கொள்ளக்கூடிய சிக்கல் தான். இத நம்ம புரிந்து கொள்ளணும் இன்னும். ஆனா, துரதிர்ஷ்டவசமா இத பத்தி யாரும் புரிந்து கொள்வதில்ல, பேச விரும்புவதில்ல. இங்க கனடா வந்திருந்த ஒரு தமிழ் எழுத்தாளர்ட்ட ட்ராமா பத்தி பேச முயன்ற போது அவர் சொன்னாரு, "எனக்கு ட்ராமா இல்லையே" அப்படின்னாரு. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா, ஒரு எழுத்தாளர்கள்ங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா, சமூகத்தில படித்தவர்கள், நெறைய விஷயம் தெரிந்தவர்கள் அப்படின்னு நம்ம நெனச்சுக்கிட்டு இருக்கோம். அவங்களுக்கே இத பத்தின அடிப்படை புரிதல் இல்ல. அதை பற்றி தெரிந்து கொள்றதும் ஆர்வம் காட்டுறதில்ல அப்படின்னா, மற்ற மனிதர்கள் எப்படி இருப்பாங்க? இதெல்லாம் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன்னா, வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு? தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே, நாவினால் சுட்டவடு. அதாவது தீயினால் சுட்ட புண் கூட ஆறிடும். நாவினால் சுட்டவடு ஆறாது. மொழியினால் ஏற்படுத்தப்படும் காயம் வந்து மிக மிக ஆழமானது. மொழியைக் கொண்டு நாம் ஒரு நல்சொற்களை சொல்லலாம், மற்றவர்களுக்கு வழிகாட்ட முயலலாம். அதே சமயம் காயப்படுத்தவும் செய்யலாம். இன்றைக்கு மொழி மூலமா காயப்படுத்துபவர்கள் மிகவும் அதிகம். ஒரு ஒரு நம்ம எல்லோருமே சமூகத்துல புழங்கிட்டு இருக்கோம். எல்லோருக்குள்ளேயும் காயம் இருக்கும். ஆனா, அத எப்படி கையாளுறதுங்கிற திறன் நம்மளுக்கு இல்ல. புரிதல் நமக்கு இல்ல. முன்னால சொன்ன எழுத்தாளருக்கு புரிதல் இல்லன்னா, எளிய மனிதர்களுக்கு எப்படி பு- புரிஞ்சுக்குவாங்க இதெல்லாம்? அதுவும் இந்தியா போன்ற ஒரு மக்கள் தொகை மிகுந்த நாட்டுல எடி- எளிய தேவைகளுக்கே சிரமப்பட வேண்டிய, போட்டியிட வேண்டிய சூழல்ல காயப்படுத்துதல் வந்து மிகவும் சாதாரணம். அத நம்ம சமாளிச்சு தான் போய் ஆகணும். அதே சமயம் எல்லார்னாலயும் அதை ஏற்றுக்கொண்டு, புரிந்து கொண்டு வாழும் திறமை இருக்காது. அதுக்கான புரிதல் நமக்கு இல்ல. அதை யாரும் நம்மளுக்கு கற்றுத் தருவது கிடையாது. நாம தான் தனி மனிதர்கள் நம்மளுக்குள்ள இருக்கிற காயத்த புரிந்து கொள்ளணும். அதிலிருந்து எப்படி மீள்றதுங்கிறது நம்ம தான் அறிந்து கொள்ளணும். அதே சமயம் இது எல்லாத்துக்கும் பண்பாடும் ஒரு முக்கியமான காரணம். இப்போ சாதாரணமா இந்தியால நிகழ்ற ஒரு செயல வந்து இப்போ ஒரு மனைவிய வந்து புருஷன் திட்டுறதும், அடிக்கிறதும் அங்க சகஜமா எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கு. அதை மேலை நாடுகள்ல செய்ய முடியுமா? விடுவாங்களா? இங்க வந்து ஒரு குழந்தைய நம்ம காயப்படுத்தினா கூட குழந்தை வந்து போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் ப- த- தர முடியும். குழந்தைய பிரித்து எடுத்துக்கொண்டு வருவாங்க. குழந்தைய வளர்க்க தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு தனி மனிதர்களுக்கு முக்கியத்துவம் குடுக்குறாங்க. அந்த அளவுக்கு உ- உளவியல் ரீதியான புரிதல் மேலை நாடுகள்ல இருக்கு. ஆனா, நம்ம எதையுமே கற்றுக்கொள்வதில்ல. உண்மையிலேயே நம்ம சினிமால நாம வெளிப்படுத்தும் பல காட்சிகள், வசனங்கள் போன்றவை வந்து பார்த்தீங்கன்னா, பலரை காயப்படுத்தும் நோக்கத்திலே உருவாக்கப்படுது. கைப்புள்ள இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். கவுண்டமணி செந்தில் காமெடி எல்லாமே காயப்படுத்துதல தான் அடிப்படையா கொண்டிருக்கு. அந்த காயம் நம்மளுக்கு நடக்காத போது நம்ம அத காமெடியா நினைக்கிறோம். நம்மளுக்கு நிகழ்ந்தா அத வலியா நினைக்கிறோம், கோவப்படுறோம். ஸோ நம்ம இந்த முரண்பாடுகள நம்ம கவனிக்கணும். ஒரு சமூகம் மேம்படணும்னா இது குறித்த புரிதல்கள் உருவாகணும். நான் முன்னரே சொன்ன மாரி எழுத்தாளர்களுக்கே இந்த புரிதல் இல்லன்னா, யார் இத புரிதலை உருவாக்குவா? எவ்வளவோ பேர் வந்து எவ்- எழுத்தாளர்களே மற்றவங்கள காயப்படுத்தும் திறன் கொண்டிருக்காங்க. சு- எழுத்தாளர் சுந்தர ராமசாமி சொல்லுவார், ஒரு எழுத்தாளன் தான் துக்கப்படாவிட்டாலும் மற்றவர்களின் துக்கத்தை புரிந்து கொள்ளும் திறன் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. எத்தனை எழுத்தாளர்களுக்கு இத பத்தின புரிதல் இருக்கு? ஆனா, என்ன சொல்றேன் இல்லையா? இதெல்லாம் எதையும் புரிஞ்சிக்காம என்னமோ கண் போன போக்குல, கால் போன போக்குல நான் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். இது கடந்த காலத்துக்கு ஓகே, ஏற்றுக்கொள்ளலாம். வேற வழி கிடையாதுன்னு. ஆனா நம்முடைய வாழ்க்கை முறை அப்படிப்பட்டது. ஆனா இந்த நவீன காலத்துல நாகரிகம் அண்ட மனிதர்கள் யாரும் அத செய்ய மாட்டாங்க. இன்னொருத்தர காயப்படுத்துறதுக்கு வெட்கப்படணும், கூச்சப்படணும்.
இதையெல்லாம் நாம தான் புரிந்து கொள்ளணும். இந்த மாற்றங்கள் வந்து சமூகமா ஏற்படுத்தவே முடியாது. ஏன்னா கூட்டம் சேர்ந்துக்கிச்சுனாலே அது வந்து இன்னொருத்தரை காயப்படுத்துவதில் தான் முனையும். தன்னம்பிக்கை இல்லாத, தைரியம் இல்லாத முட்டாள்கள், கோழைகள் தான் கூட்டமாக சேர்ந்து செயல்படுவாங்க. உண்மையிலேயே துணிவு கொண்ட ஒருவன் தனியாக தான் வாழ்க்கையை எதிர்கொள்ள முயல்வான். ஆனால் அது ஈஸி கிடையாது. ஒரு காயப்படும்போது, துக்கப்படும்போது தனிமையில் அதை எதிர்கொள்வது எளிது கிடையாது. ஆனால் வேறு வழியும் கிடையாது. ஏன்னா சமூகங்கிறதே ஒரு மாயை, அது போலியாக உருவாக்கப்பட்ட ஒரு கற்பிதம். நாம் எல்லோருமே தனி மனிதர்கள். ஒரு விலங்கு அடிபட்டுச்சுன்னா அது போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்காது, அதுவா தானா. அது தன்னால் என்ற வகையில் தன்னை தானே குணப்படுத்தி கொள்ளும். வலி இருந்தாலும் தனிமையை பேணி அந்த வலியை எப்படியாவது போக்கிக் கொள்ள முயலும், இல்லாட்டி அதை ஏற்றுக்கொள்ளும். மனிதர்கள் நாம் என்ன செய்யறோம் நம்ம கவனிக்கணும். நம்மளை ஒருத்தர் காயப்படுத்தினா நம்ம என்ன செய்யறோம்? அதற்கு எதிர்வினை புரிகிறோமா? அதை கண்டுகொள்ளாமல் இருக்கோமா? உள்ளுக்குள்ளே அதை பற்றி யோசித்து மறுகிக்கிட்டு இருக்கோமா? இதெல்லாமே நம்ம வாழ்க்கையை அப்படியே உள்ளே இருந்து அரிச்சு எடுத்துரும். நம்முடைய ஆன்மாவை வந்து சிதைச்சிரும் இதெல்லாம். இதை வந்து நிறைய பேரால திட்டம் போட்டு செய்கிறவங்களும் இருக்காங்க. சிலர் அறியாமையில் செய்யவும் கூடும், அதை கூட ஏற்றுக்கலாம். நிறைய படித்தவர்கள், புத்திசாலின்னு தங்களை முன்வைக்கிறவர்கள் திட்டம் போட்டு கூட்டம் சேர்த்து மற்றவர்களை காயப்படுத்திட்டு இருக்காங்க. இதையெல்லாம் நம்ம கவனப்படுத்தணும். நம்ம எதிர்த்து குரல் கொடுக்கணும். நம்மளுக்கு காயம் இல்லை, நம்மளை யாரும் காயப்படுத்தலைன்னு நம்ம ஒதுங்கி இருந்தோம்னா நம்மளை தேடி வருவாங்க. இன்றைக்கு இல்லாட்டி எதிர்காலத்தில் நமக்கு அணுக்கமான ஒருவர், மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய திறன் கொண்டவர் நம்மளா நம்மளையும் காயப்படுத்த முடியும். தனக்குள்ள துக்கம் இருக்கிறவன், வலி இருக்கிறவன் வெளியில துக்கத்தை உருவாக்கி கொண்டே தான் இருப்பான். வாழ்வே துக்கமயன்னு புத்தன் சொன்னது அதன் அடிப்படையில தான். உண்மையிலேயே தன்னுடைய துக்கத்தை புரிந்து கொண்ட ஒருவர், தனக்குள்ள இருக்கிற வலியை உணர்ந்த ஒருவர் தனிமையை பேண முயல்வார், தன்னை புரிந்து கொள்ள முயல்வார். அதன் மூலமாக தான் நம்ம துக்கத்திலிருந்து மீண்டு வர முடியும். நம்ம பெரும்பாலும் என்ன செய்கிறோன்னா, துக்கமாக இருக்கும்போது சினிமா பார்க்கறது, பாட்டு கேட்கறது, நல்ல உணவு சாப்பிட்றது, வெளியில் போகிறது, ஷாப்பிங், இப்படி எதையாவது செஞ்சு மனதை தேத்திக்க முயல்கிறோம். அது துக்கத்தை மறக்கிறதுக்கும் அதிலிருந்து விலகி நிற்கிறதுக்கும் எளிய வழிகள் அதெல்லாம். ஆனால் அதனால் நம்ம துக்கம் போயிடாது.
உடம்புல ஒரு வலி இருக்கு, வயிற்று வலி இருக்குன்னா, அந்த வயிற்று வலிய மறக்கறக்கு மறைக்கிறக்கோ, மறக்கறக்கோ நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யலாம். அதனால அந்த வயிற்று வலியோட கான காரணம் என்ன? அது முழுசா நீங்கிடாது. அதே போல தான் மனதில் இருக்கும் வலியும். அத தனி மனிதர்கள் தான் கவனிக்கணும். ஏன்னா, அது நம்மளுக்கு தான் தெரியும். யாருக்கும் யாரையும் காயப்படுத்தும் உரிமை கிடையாது. அது நம்ம பெற்றோர்களா இருக்கலாம், நம்ம குழந்தைகளா கூட இருக்கலாம். மனித உரிமைங்கிறது எல்லோருக்கும் உரியது. எல்லா மனிதர்களுக்கும் பொதுவானது. இத குறித்த புரிதல் நமக்கு வேணும். இதில இருந்து எப்படி மீண்டு வர்றதுங்கிற கான தேடல் நமக்கு இருக்கணும். நமக்கு சரியான தேடல் இல்ல, புரிதல் இல்லன்னா, நம்ம காயப்பட்டுக்கிட்டு துக்கத்திலேயே நம்ம வாழ்க்கையை கழிக்க வேண்டியதா இருக்கும். நம்ம மனதில் ஏற்படும் வலி தான் உடல்லையும் வெளிப்படுது. நம்மால நமக்குள்ள இருக்கிற உணர்ச்சிகள வெளிப்படுத்த முடியாத போது, அதற்கான வாய்ப்பு கிடைக்காத போது, ம மன உறுதியை கொண்டு, அகங்காரத்தை கொண்டு உள்ளுக்குள்ள அழுத்தி வைப்போம். அந்த அழுத்தம் உடல்ல நோய்களா வெளிப்படும். நாம உணரும் பல நோய்கள் வந்து மனதில் இருக்கும் வலிதான் காரணம். நம்ம இந்தியாவை பற்றி தெரியும், தமிழ்நாட்டை பற்றி சொல்ல வேண்டியது கிடையாது. அங்கே இருக்கும் சாதி, மதம் போன்றவைகள் எத்தகைய அடக்குமுறைகளை தருது, எளிய மக்கள் எவ்வளவு துக்கப்படுறாங்க எல்லாருக்குமே தெரியும். இன்றைக்கு கல்வி அறிவு இருக்குது, ஓரளவு வசதி வாய்ப்புகள் இருக்குது, தெரிந்து கொள்வதற்கான வழிமுறைகள் உள்ளன. தனி மனிதர்கள் தங்களை குணப்படுத்தி கொள்ள அறிந்து கொள்ளணும், கற்றுக்கொள்ளணும். இன்னொருவரை காயப்படுத்தும், அதுவும் சுயநினைவோட உள்நோக்கத்தோட காயப்படுத்துபவன் நல்லவன் கிடையாது, ஒரு கயவன். நாம் யாருமே மகான்கள் கிடையாது, மனிதர்கள் தான். ஸோ நம்மால் நமக்கு தெரியாமல் நம்ம யாரையாவது காயப்படுத்தியிருப்போம், மற்றவர்கள் காயப்படுத்தியிருப்பாங்க. அதையெல்லாம் நாம தான் புரிந்து கொண்டு மீண்டு வரணும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.